அது சரி, அவர் கதைக்கலாம். ஆனா ஒருத்தரும் டாக்டருக்கு ஆதரவா அல்ல, ஒரு எம்பிக்கு கதைக்கிறதுக்கு சான்ஸ் கொடுக்கலன்னு சொல்லி என்ன ஒரு நார்மலா ஒரு எல்லாரும் சேர்ந்தாவது கதைச்சிக்கலாம். உதாரணத்துக்கு எல்லாரும் சேர்ந்து கதைக்காட்டியும் ஒரு எம்பியாவது கதைச்சானா அப்ப அவங்க நீதிக்கு பின்னால போகல, அவங்களோட பொக்கெட்டு நிரப்பு தான் போறாங்க அங்க.
என்னென்று கதைப்பாங்கள் அந்த
இது மட்டும் தெளிவா விளங்குது.
ஸ்ரீதரன், கயேந்திரகுமார், மற்றது செல்வம் அடைக்கலநாதன் எல்லாம் டாக்டருக்கு பயத்துல கூட்டு சேர்றதுக்கு இருக்கிறாங்களா? அப்ப எப்படி டாக்டருக்கு ஆதரவா கதைப்பாங்களா அவங்க?
அதுதான் பிரச்சனையே அங்க. என்னன்னு சொன்னா இப்ப என்பிபி அரச என்பிபி இல்லாத அது ஜேவிபி அந்த அரசாங்கமே இப்ப பயப்படுது. அடுத்த எலெக்ஷன் இல்லை, உதாரணத்துக்கு இந்த என்னது இந்த வார எலெக்ஷன்ல டாக்டருக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும். இப்ப இன்னும் இன்னும் ஓவரா கதைக்கிறதுக்கு கெதியா கதைக்கிறதுக்கு விட்டா அந்த சப்போர்ட்டுகள் இன்னும் கூடும்.
லோக்கல் கவுன்சில்.
அவங்க நிறைய பிளான்கள் பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
ஆமாம்,
அது
அதான் அவருக்கு நாளைக்கு பின்னேரத்துக்கு டைம் கொடுத்தால் அவர் அதுல வந்து பேசக்கூடாது, புறக்கணிச்சாருன்னு சொன்னால் ஏதாவது ஒரு முடிவுக்கு வரும்.
How are you?
அவருக்கு டைம் கொடுத்தா கண்டிப்பா அவர் பேசத்தானே வேணும். அவர் நிறைய லெட்டர் எல்லாம் வச்சு காட்டி கொண்டிருக்கிறாரு. அவர் பேசாம விட்டா பிறகு பார்லிமெண்ட்டை அவமதிச்சாண்டு மாதிரியும் சொல்லுவாங்கல்ல.
அதுல வழக்கு வந்துடும் என்ன?
வழக்கு போட இல்லாது இல்ல அப்படி சொல்லுவாங்கல்ல, பாராளுமன்றத்தை அவமதிச்சா அப்படி இப்படின்னு சொல்லி. இப்ப பாராளுமன்றம் ஒரு எம்பி அவமதிக்குது அந்த பாராளுமன்றம். அதாவது இன்னும் ஒன்று என்னன்னா நான் சொல்றேன், சிங்களவன் சிங்களவன் தான்.
அது சரி இல்ல,
அவர்கள் எப்படியாவது அடக்கி ஆள்றது தான் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு நம்மட அஞ்சாறு சுரட்டைகளும் சேர்ந்து ஆதரவு தெரிவிச்சு கொண்டிருக்குது. பேருக்கு தான் எதிர்கட்சி, வேற
உண்மைதான்.
This is my phone, no?
ஒன்றுமே இல்லை.
My?
பேருக்கு மட்டும்தான் எதிர்கட்சி என்று எதிர்கட்சி ஆசனத்துல இருக்காங்க, இல்லாட்டி அதுவும் கிடையாது போட்டு. இனி வரும் காலங்கள் அவங்களுக்கு இன்னும் நிறைய படிப்பிக்கும்.
You listen Facebook.
அடுத்தது இந்த சொல்லுங்க.
அது என்ன ஒன்றுமா தெரியுது இல்லை. இப்ப டாக்டர் சும்மா பார்லிமெண்ட்ல போய் அவர் சொன்ன மாதிரி மேல கூரையை பார்த்துட்டு வாரதுக்கு போறார் இல்ல தானே. இங்க இருந்து மினக்கட்டு போறார், எங்கட பிரச்சனையில கொண்டு போறார், எத்தனை லெட்டர்களை கொண்டு போறார். அப்ப அவருக்கு சரியான
ஆமா,
மற்றது வந்து அவர் ஒரு சுயேட்சையால் தானே அவருக்கு முதல் முதல் நாள் இல்ல ரெண்டாம் நாள்ல இடத்தை கொடுத்து விட்டா பிறகு நீங்க தொடர்ந்து கதை சொல்லிட்டு போலாம் தானே. அவர் ஒரு ஆள் தானே சுயேட்சையில இருக்கிறார்.
வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் ஜஸ்டின்.
வணக்கம் ஜெஸ்டினா, வணக்கம்.
வணக்கம், வாங்கோ.
எப்படி போகுது, என்ன நடக்குது? ஜீவன்
வணக்கம் வணக்கம். சொல்லுங்க ஜெஸ்டினா, நீங்கள் ஏதாவது அறிஞ்சதை சொல்லுங்க. இங்க நாங்கள் எங்க இடத்துல அப்படி ஒன்றும் பெரிய அளவுல இல்ல.
என்ன உங்களுக்கு தெரியுமா தானே எங்களுக்கும் தெரியும். என்ன பார்த்தீங்க நீங்கள்?
அவ்வளோத்துக்கு சொல்ற அளவு கொண்டும் காரசாரமா இல்லை. டாக்டர் கதைக்கலைன்றதான் ஒரு ஆதங்கத்துல இருக்கிறோம். பாப்போம் நாளைக்கு கடைசி நாள் எப்படியும் 4 மணிக்கிட்ட கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன் ஏன் டாக்டர் டாக்டர் கதைச்சிருக்கிறா தானே யூடியூப்ல. இந்த இந்த சின்ன பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற மாதிரி நாலாம் வகுப்பு அஞ்சாம் வகுப்புல போய் டேய் நான் உன்னோட கோவமடா இனிமேல் கதைக்க மாட்டேனா அண்டு சொல்ற மாதிரி அங்க பார்லிமெண்ட்ல எல்லா மற்ற தமிழ் பிள்ளைகள் எல்லாரும் அவரோட கதைக்கிறதுக்கு இன்னும் கஷ்ட கோபமா இருக்கணும் போலடாக்கு அதை ஒரு நேசமாக்கி விட வேணாமே.
ஆமாம்.
இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இல்ல இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஆமா கேட்க இல்லையா?
இல்ல இல்ல பாத்தீங்களா டாக்டர்கிட்ட என்ன சுரேஷ் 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 இந்த என்ன என்ன சொல்லுங்க, அந்த பள்ளிக்கூடத்துல நீங்க பள்ளிக்கூட காலத்துல எப்படி இருந்தீங்களே, ஏ டேய், நான் உன்னோட கோவமா
சரி, நாங்களெல்லாம் செய்யறோம்.
கோவம் இன்னும்
கண்ணை காட்டி கண்ணை காட்டி கோவம், பாம்பு வந்து கொத்தும், செத்தாலும் செத்தா வீட்டுக்கு வர மாட்டேன்னு.
அண்டு போட்டு
ஆனா
அந்த நிலைமை
அண்டு போட்டு தான்
எதிர்காலத்துல
தான் இந்த தமிழர்.
இப்ப அது பார்லிமெண்ட்ல தான் நடக்குது போலடாக்கு அப்படி.
அவங்களோட பொக்கெட் நிரம்பாதானே ஜஸ்டின் அண்ணா? எதிர்காலத்துல அவங்களோட பொக்கெட்டை நிரப்புறதுக்கு கஷ்டம் தானே டாக்டர் இருக்கிறதால.
இல்ல
அதனால இப்ப அந்த கோவத்தை காட்டுறாங்க.
இல்ல, இதுல ஒரு பிரச்சனை அங்கட தமிழ் எம்பிமாருக்கு எதிர்கட்சி தான், எதிர்கட்சியா இருக்கிறது அர்ஜுனா டாக்டர். அதான் பிரச்சனை. தமிழ் எம்பி மாட்ட எதிர்கட்சி வேறு ஒருத்தரும் இல்லை, இவர் தான் எதிர்கட்சி. அதான் அவங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து.
சுரேஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா, தமிழ் எம்பி இருக்கு இல்லைண்ணா, அந்த பாராளுமன்றத்துல இருக்கிற எதிர்கட்சியே டாக்டர் மட்டும்தான் அண்ணா.
ஆமாம்,
இப்ப என்ன பொறுத்தவரை
அது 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 தெற்குக்கு, அதை வந்து நாங்கள் அங்கே போனால் தெற்குக்கு, எங்கட வட மாகாணத்துக்கு, எங்கட வடக்கு கிழக்குக்கு வந்து எதிர்கட்சி தலைவர் இவர் தான். அதான் பிரச்சனை.
வடக்கு கிழக்கு எதிர்கட்சி தலைவர் இப்போதைக்கு நீங்க சொல்லலாம், இன்னொரு 4-5 வருஷத்துக்கு பிறகு பாருங்க, நான் 100க்கு 80-90% ஆளுங்கட்சி தலைவர் ஆகிடுவாரு டாக்டர்.
ஏ இப்போ வெட்ட என்னென்னு சொல்றது, இப்போ அவங்களெல்லாம் இப்போ ஒரு சம்பந்தம் இல்லாத இதுகளை வந்து இவ்வளவு காலம் வந்து மக்களுக்கான தீர்வுக்கு வந்து ஒன்று சேராதவங்க ஆளுங்க இதுக்காண்டி செய்து கொண்டு இருக்கிறாங்களே, என்ன செய்யறது இவங்களோட?
No normal bags? No, the blue ones?
No problem.
இல்ல எனக்குமே அந்த டாக்டர்கிட்ட வீடியோவை பார்க்க எனக்கு சிரிப்பாக கிடக்கு ஒரு பக்கம்,
How much are they? Oh,
229.
ஒரு பக்கம் இந்த இவங்களை பார்க்க கவலையா கிடக்கு.
Jesus.
என்னன்னு சொன்னார், ஒரு பார்லிமெண்ட்ல அவர் சொல்றார் அந்த ஆள் சரி
Fucking hell, take my mortgage payment.
60 pesos.
ஸ்ரீதரன் கையால கையால சைகை காட்டி ஓகே இருங்கோ பிளஸ் பண்ற மாதிரி. சரி மற்றது ஓகே என்ன என்பிபி அமைச்சர் சந்திரசேகரம் அட்லீஸ்ட் ஏதோ கதைக்கிறாரா. சரி மற்றது குகதாசனும் வந்து தான் கனடா போட்டு வந்தேன்ட்டு அந்த கதையிட்டாலும் சொல்லுவாரா. மற்றவங்கள் பக்கத்துல இருக்கிற கஜேந்திரகுமாருக்கு ஒரு good morning how are you கேட்கறதுக்கு இங்கிலீஷ்ல கூட தெரியாம கிடக்கு போல.
Thank you, brother. Have a nice day, yeah?
ஏன்னா உலங்கையில அவங்க பக்கத்துல ஒருமிக்கத்தான் பக்கத்து பக்கத்துல இருக்கிறாங்க. சரி நீ
அதுதான் நானும் நினைச்சேன்னா அதுதான். இப்ப உதாரணத்துக்கு ஒரே கதைச்சிக்கலாம் அல்லவா,
இல்ல இல்ல அவரு அது வந்து உண்மையா நான் தான் சுரேஷுக்கு சொன்ன மாதிரி இந்த பள்ளிக்கூடங்கள்ல படிக்க டேய் நான் உன்னோட கதைக்க மாட்டேன்னா அண்டு போட்டு பேசாம இருக்கிற அப்புறம் இந்த வா, நேசமாக்கி விடு நேசமாக்கி விடுன்ற மாதிரி.
அண்ணா அண்ணா ஜஸ்டின் அண்ணா 1 மினிட்.
என்ன
அண்ணா 1 மினிட் அண்ணா, என்னண்ணா your account your block 10 மினிட்னு போட்டிருக்குது.
யாருடா யார்கிட்ட ஏட்ட
TikTok இந்த தளம் இந்த கீழே போட்டிருக்குது, ஃபுல்லாக பாருங்களேன்.
இந்த கொமெண்ட்ல வந்து கொண்டிருக்குது.
ஓ
ஐயோ பொதுவாக போட்டிருக்குண்ணா இந்த
பொதுவா
அதே கொமெண்ட்ல வந்து கொண்டிருக்குது.
டிக்டாக்காரன் போடுறான்.
அதுதான் கொமெண்ட்ல இதை வந்து TikTok வலைதளத்துல இருந்து வந்து கொண்டிருக்குது.
இவங்கள் யார் யார் யாரோ யாரோ சும்மா போடுறாங்க.
அண்ணா, இது எப்படி யாரை போடுறாங்கன்னா விளங்கல.
இல்ல வருது TikTok.
அதை ஒருக்கா பிளாக் பண்ணி பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா விளங்கும்.
போய் நீங்க ஒருக்கா பிளாக் பண்ணி பாருங்க.
வெயிட்.
TikTok அடிச்சு விடுங்க.
ஓ, பிளாக் பண்ணா, ஓ, போயிட்டு போயிட்டு, ஓகே.
அந்த
பாத்தீங்களா இது இவங்கள்
இது சும்மா பாத்தீங்களா
அது
இங்க இங்க
குழப்புறது.
அது என்னன்னு சொன்னா இந்த மக்க தளத்துல ஓவரா கதைச்சு கொண்டிருக்கிறாங்க.
சுபா சுபா
சிட் சிட்.
அதான் பிரச்சனை. அவங்க தான் யாரை வந்திருக்காங்க இங்க.
லூசு கூட்டம்.
கரப்பாடு கரப்பாடு.
அவங்கள வேற அவன் ஒரு மண் கும்பான் மண் கும்பான் என்றதன் வந்திருக்கிறான். ஏதோ எல்லாம் பார்க்கிற அர்ச்சுனாரோவின் வீடியோவை பார்த்துட்டு தலகுல அவர் கதைக்கிற விளங்காமல் ஏதோ வச்சு கொண்டிருக்கிறான் பேர்.
ஆமா, அதுல என்ன என்ன முக்கியமா அந்த தளத்துல மேலுக்கு நின்று கதைக்கிறார்கள் எந்த காரணம் ஒண்ணு. இப்ப நீங்க உதாரணத்துக்கு கிரீன்லாந்து ஐயா வந்து கதைச்சாரு, நீங்க எடுத்தீங்க, ஓகே. ஆனா தயவு செஞ்சு இனிமேல் எடுத்துறாங்க. ஏன்னா அவ்வளவுத்துக்கு மோசமா கதைக்கிறானுங்க. இப்ப டாக்டருக்கு என்ன எங்கேயோ கரையோர பகுதியில் இருக்கிறார்கள் அடிக்கிறதுக்கு பார்த்து கொண்டிருக்காங்களாம். நீ டாக்டர் போனா அடி விழுமா, அவ்வளவுத்துக்கு கதைக்கிறானுங்க.
எந்த பைத்தியம் அதை சொல்றது மண்கும்பானை?
அவன் இல்ல இல்ல, இன்னும் ஒருத்தன் இந்த ஆஸ்திரேலியால இருக்கிறவன் வேலை சொண்டு கிழட்டு.
இன்னொன்று சொல்லி கொண்டிருக்குது என்ன, எல்லாரும் சேர்ந்து சொல்லி கொண்டிருக்காங்க என்ன தங்கம் தங்கம்னு சொல்லி. எனக்கு பொல்லாத கோபம் ஒன்று வந்துச்சு. நான் ஒரு கொமாண்ட் ஒன்று போட்டு போட்டு வந்தேன். உங்களோட அக்கா தங்கச்சி அம்மா பொண்டாட்டி இவங்களை வந்து தங்கம்னு சொல்லுங்கிறாங்க.
இப்ப அவங்கள இப்ப எழுதி விடுங்க, இப்ப தங்கம் இல்ல வைரம் சொல்லி. அது வைரத்தை விட பிளாட்டினமா இருக்கு, அல்லது பிளாட்டினம் வைரம் உங்களுக்கு தங்கத்துல நிக்கிறீங்கடாப்பா, அது எப்போ வைரம் பிளாட்டினமா மாறிட்டுதான் சொல்லி பைத்தியார கூட்டங்கள் அவங்க.
அப்படி ஒரு இன்னும் ஒன்று சொல்ல வரேன்னா, நான் என்னது இந்த அந்த அந்த பைத்திய கூட்டத்துல தலைவன் இருக்கான் தானே, நான் ஏற்கனவே நோட்டீஸ் பண்ணேன். சுரேஷன் நான் நோட்டீஸ் பண்ணீங்களோ தெரியாது, அடிக்கடி அடிக்கடி 3 4 கருப்பாடு.